சிவராத்திரியின் முக்கியத்துவம் என்ன, இதன் மகத்துவம் என்ன, இதில் இதன் மூலம் என்ன நிகழுது, இதை இது இதனால் என்ன சாத்தியம் மனுஷனுக்கு கிடைக்குது, இது யார் இதை யார் காணலாம்? அதாவது சிவராத்திரி அன்றைக்கு நடக்கிற அந்த செயலை, இந்த ஆன்மீக ரீதியான இந்த செயலை யாரால் பார்த்து கொள்ள முடியும், யாரால் அதை உள்வாங்க முடியும், இதை பற்றி யார் பேச முடியும் என்ற எல்லாத்தையுமே ஏ டு செட் நான் நீங்கள் உங்களுக்கு இன்றைய கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் இதை கற்றுக்கிட்டு கற்றுக்கொள்ளுங்க. அப்படி அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளின் முக்கியத்துவம், மகத்துவம், இதன் தன்மை உங்களுக்கும் அனுபவமாக அடைவதற்குரிய கல்வியாக இந்த வீடியோ இருக்க போகுது. இதை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னுடைய இந்த வீடியோ ஃபுல்லாக அப்லோட் ஆகாமலுக்கு போனால் வாட்ஸ்அப்பில் வந்து என்கிட்ட லிங்கை கேளுங்க. நான் என்னுடைய யூடியூப் லிங்கை தந்துடுவேன். அதில் ஃபுல் ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா என்னுடைய யூடியூப் வந்து வெளிநாட்டிலேருந்து ஆப்ரேட் ஆகிறதால எனக்கு என்னுடைய இந்த இதில் இந்த அப்பில் வந்து அதை கனெக்ட் பண்ண முடியாமல் இருக்குது. ஓகே, முதலாவது சிவனை பற்றி ஒரு சிவன் தான் பேசலாம். சிவனை பற்றி ஏதாலும் ஒரு பல்கலைக்கழகங்களோ அல்லது ஒரு பாடசாலையோ அல்லது இருந்தாலும் ஒரு சமயத்தவரோ இதை பற்றி பேசினால், இதை தூக்கி பிடிச்சால் அது ரோங் அதிகம். ஏன்னு சொன்னால் சிவன் வந்து எந்த சமய சமயங்களுக்கோ அல்லாட்டி மனிதனுடைய மைண்டுக்கு அப்பால் பட்டது. ஆகவே சிவனை பற்றி சிவன் தான் பேசலாம். உதாரணத்துக்கு நான் ஸ்ரீலங்காவிலிருந்து பேசுகிறேன். இங்கே புத்தரை பற்றி பேசுகிறாங்க, பௌத்த நாடுன்றதால பெரும்பான்மையான மக்கள். ஆனால் அது ரோங், அங்கே ரோங்காக தான் அந்த வியாக்கியானங்கள் வெளிப்படும். ஏன்னு சொன்னால் இது சிவன் என்பது வந்து மனிதனுடைய மைண்டுக்கு அங்கால் உள்ளது, வரையறைக்கப்பால் எந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கும் அம்பிடாத ஒரு ஒரு சப்ஜெக்ட் அது. அதனால் பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள், அடி வர வர பண்டிதர்கள், அடி ஏதாலும் ஒரு உதாரணத்துக்கு ஏதாலும் ஒரு சமயத்துக்கு பின்னால் போகிறவர், சமயத்தை பின்பற்றுறவர் வந்து மனதின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அவருக்கு அவருக்கு அதுக்கு அருகதை இல்லை. ஆனாலும் மக்கள் பேசுகிறாங்க, என்னைய சமயங்கள் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் உண்மையில் சிவனை பற்றி ஒரு சிவன் தான் பேச முடியும். மற்ற சிவனை பற்றி இன்னொருத்தருக்கு, இன்னொரு சாதாரண ஒரு மனிதனுக்கு அதனுடைய அந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் ஒரு சிவனால் தான் அதை கொடுக்க முடியும். சரி, முதலாவது இன்றைய நாளில் நீ ஒரு மனிதன் சிவனுக்கு மகனாக பிறக்கலாம் அல்லாட்டி மகளாக பிறக்கலாம்.
அதே மாதிரி சொல்லியும் திருந்தாத மக்கள் இருக்காங்க. எவ்வளோதான் சொன்னாலும் அவங்களால அவங்க திருந்த மாட்டாங்க. சில மக்கள் இருப்பாங்க, சொல்லாமலுக்கே திருந்துவாங்க. ஓ, யாரும் ஒன்றுமே சொல்ல தேவையில்லை, அவங்களாகவே நேச்சுரலாகவே. இதாவது கௌதமர் கௌதம் சித்தார்த்த கௌதம் வந்து அவர் சொல்லாமலுக்கு திருந்தினார், அவராகவே அவர் திருந்துறார். அவருக்கு மக்கள் எவ்வளோ உபதேசம்லாம் பண்ண தேவையில்லை, அவர் அவர் திருந்தி திருந்தக்கூடிய அந்த மைண்ட் செட் அவருக்கு இருந்துச்சு. ஆகவே அவர் வந்து திருந்திட்டார். சில ஆட்களுக்கு அங்கே எவ்வளோதான் என்ன செஞ்சினாலும் அவனுக்கு நேரம் இல்லை, ஏதோ ஒன்றோட பிஸி, கடையில் பிஸி, இல்லாட்டி அங்கே பிஸி, இங்கே பிஸி, அதில் பிஸி, இதில் பிஸி, அப்படி இப்படின்னு சொல்லி போய் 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 புறவு பார்த்துக்கலாம் புறவு பார்த்துக்கலாம்னு போய் போய் செத்துருவான். அவனுக்கு எவ்வளோதான் சொன்னாலும், அதாவது மனிதன் பிறந்திருக்கான் தன்னை அறிகிறது, தன்னை யாரென்று உணர்ந்துக்கிறது பிறந்திருக்கான், அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வேறு வேறு வேலைக்கு போயிட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்போ சொன்னால் அவங்க திருந்த மாட்டாங்க, அவர் அவர் லோஸ்டில் போகும். ஆனால் இதில் வெரி இம்பார்ட்டன்ட், நீங்கள் சிவனுக்கு மகனாக பிறக்கலாம், அல்லாட்டி மகளாக பிறக்கலாம், அல்லாட்டி சொல்லாமலுக்கே திருந்தக்கூடிய, அதாவது நேச்சுரலாகவே நீங்கள் ஒரு சீரான ஒரு மனிதனாக மாறுவதற்குரிய பாடி கெமிஸ்ட்ரி அண்ட் மைண்ட் செட்டை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் இந்த சிவராத்திரி அன்றைக்கு. இந்த ஏன் இந்த சிவராத்திரி அன்றைக்கு சிவனுக்கு மட்டும்தான் இந்த சக்தி அந்த சிவ இருக்குது, சிவராத்திரியிலான அந்த சக்தி இருக்குது. காரணம், ஆதியோகி முதலாவது சிவன், அவனுடைய அந்த கலப்பு, அந்த உடலினுடைய கலப்பு வந்து நம்மளுக்கு இந்த பூமியில் மண்ணிலிருந்து இந்த உடல் கிடைச்ச மாதிரி அந்த முதலாவது ஆதியோகி சிவனுக்கு கிடைத்த உடல் வந்து ஒளி மற்றும் நெருப்பு தான் அதனுடைய அடிப்படை. அது இந்த பூமிக்கு விசிட் பண்ணிச்சு அந்த எனர்ஜி. ஆகவே அந்த எனர்ஜி வந்து ஒரு மனிதனுடைய ஒரு மனிதன் உடலை நல்லா தளர்த்திய நிலைமையில், உடல் உடல் நல்லா தளர்ந்த நிலைமையில், நல்ல ஓய்வான நிலைமையில், உடல் டோட்டலாக தளர்ந்திருக்கணும், எங்கேயும் இறுக்கம் இருக்கக்கூடாது. நான் இதை பற்றி ஏனைய வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கேன், நான் இந்த இதில் வாரத்துக்காக சொல்லியிருக்கேன். ஸ்பெஷலாக வந்து இந்த பகுதி, இந்த செக்ஷன், இந்த செக்ஷன் வந்து இவ இதை அடுத்த ஒரு சக்கரம் ஒன்று இருக்குது மனுஷனுக்கு. இந்த சக்கரம் வந்து லேசில் ஃப்ரீ ஆக மாட்டுது. அதாவது ஒரு சிட்டு சிற்றின்பத்திற்கு அடிமையாக இருக்கிறவங்க வந்து இதிலிருந்து வெளியாக மாட்டாங்க. இவ்விடத்தை வந்து ஸ்ட்ரக் இறுக்கி பிடிச்சிருவாங்க. அதை அதை தாண்டி லூஸ் பண்ணினாலும் நாவு இருக்குது, இந்த நாவும் வந்து ஃப்ரீ ஆகாது, லேசில் ஃப்ரீ ஆக மாட்டுது. அதுக்கு பக்தி இருக்கணும். உண்மையில் ஒரு குருவின் மீது பக்தி இருந்தால் இந்த இடம் வந்து ஃப்ரீ ஆகும். இது ஃப்ரீ ஆகினா தான் நெற்றிக்கண் திறக்கப்படுது. அப்படின்னு சொன்னால் இந்த சிவனுடைய இந்த எனர்ஜி வந்து ஒரு மனிதனோடு மனிதனுக்கு உள்ளே வந்தால் கெமிஸ்ட்ரி சேஞ்ச் ஆகும், மென் மைண்ட் செட் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனால் சேஞ்ச் ஆகும், ரிவர்ஸ்ட் ஆயிடும். அப்போ அதுக்கு வந்து தளர்ந்த நிலையில் இருக்க வேண்டியிருக்கு. முதலாவது ஓய்வு அளிக்க வேண்டியிருக்குது, அமைதி அளிக்க வேண்டியிருக்குது, ஹண்ட்ரட் முடிந்த அளவு காலியான வயிற்றில் இருக்க வேண்டியது. இரவில் நடக்கும், மாலையிலேருந்து காலையில் விடி விடியறதுக்கு இடையில நடக்கும். சுத்தமான இடத்துல இருக்க வேண்டியிருக்குது, தனிமையில் இருக்க வேண்டியிருக்குது, முள்ளந்தண்டு நேரம் இருக்க வேண்டியிருக்குது. இந்த மாதிரியான செட்டப்பில் இருந்தால் இவருக்கு வந்து இந்த கெமிஸ்ட்ரி சேஞ்ச் ஆகும். இது பௌத்தனுக்கோ இல்லாட்டி முஸ்லீமுக்கோ ஹிந்துக்கோ அவனு இவனுக்கோ இல்லை, மனுஷனுக்கு உள்ள சட்டம் இது. அதில் கண்டிப்பாக இந்த இடம் ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் அந்த கெமிஸ்ட்ரி சேஞ்ச் நடக்கும். இந்த கெமிஸ்ட்ரி சேஞ்ச் இந்த கெமிஸ்ட்ரி சேஞ்ச் நடந்தால், அதாவது புத்தன் சித்தார்த்த கௌதமன் அந்த அரச சபையில் இருந்தான். அவனுக்கு வந்து அந்த உண்மையை அடையணுமென்று அவனுக்கு நோக்கமே இருந்துச்சு. அதனால் அரச சபை அரச மாளிகையை விட்டு வெளியே போய் அவன் உண்மையை கண்டுக்கிட்டான். உண்மையாக தேடி தேடி பிடிச்சிட்டான். அப்போ அவன் நேர்மையாக இருந்தான். தனக்குள்ள தனக்குள்ள உண்மைக்கே நேர்மை. அவனுடைய அந்த நேர்மை, அவனுக்கு ஏற்பட்ட அந்த மன அழுத்தம், அதாவது கண்டிப்பாக உன் சத்தியத்துக்கிட்ட போகிறதுக்கு முதல் வந்து சரியான முறையில் அடி வாங்கி நொந்து நொறுங்கி ஏழாத கட்டம் எங்கே போய் யாரை பார்ப்பேன்னு ரெண்டு நிலைமையெல்லாம் யோகம் நிகழுது. அவன் அந்த கட்டத்தில் அவன் அவனுடைய நேர்மை, அவனை அவன் ஒன்றிலுமே சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, உண்மை அறிகிற அதான் அவனுடைய நோக்கத்தில் இருந்துச்சு. அவன் போனான். அவன் இந்த மைண்ட் செட் இருந்தால் தான் யோகத்துக்கு போகலாம். அவன் இந்த மைண்ட் செட் வந்து இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் இந்த தளர்ந்த நிலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. அதாவது அணுக்கள் இல்லை வேலை செய்தால் ரத்தத்தில் வேலை செய்யும், உடலில் வேலை செய்யும், எல்லாம் செய்யும். அதுக்கு டோட்டலாக ஃப்ரீயாக இருக்கணும். ஒரு ஆள் நீங்கள் டோட்டலாக ஃப்ரீ எடுக்கணும். நீங்கள் எவ்வளோ ஒரு சாதாரண இடத்துல போய் யோகா பயிற்சி பண்ணி அதில் சக்கரா ப்ரீதிங் பண்ணி இல்லாட்டி சக்கரா மெடிடேஷன் நீங்கள் எல்லாம் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் ஃப்ரீ ஆக்கிக்க மாட்டீங்க. அது ஏதோ ஒரு சிற்றின்பத்தில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அது வந்து ஞானமடைந்த குருநாதர் முன்னுக்கு தீர்ச்சி எடுத்து நீங்கள் யோகா பயிற்சி மேற்கொண்டு இந்த இடம் உங்களுக்கு ஃப்ரீ ஆகிக்கிறீங்க. இப்படியானவங்க இந்த மாதிரி இருந்தால் சிலர் சொல்ல பலந்த இதில் வருவாங்க. இருந்தால் அவங்களுக்கு இந்த கெமிக்கல் ரிவர்ஸ் நடக்கும். இந்த கெமிக்கல் ரிவர்ஸ் நடந்தால் உங்களுக்கு இந்த மைண்ட் செட் கிடைக்கும். அதாவது சொல்லாமலுக்கே நீங்கள் திருந்துவீங்க. அந்த மைண்ட் செட் உங்கள்கிட்ட இருந்தால் எப்படியும் உங்களை தேடி உண்மை வந்துடும். அவர் முக்தி மோ மோட்சம் ஞானத்தை நோக்கி போவார். இந்த அண்டைக்கு அது இந்த அண்டைக்கு இந்த இது ஒன்று கிடைக்குது சிவராத்திரி. அதனால தான் இது மகத்துவமானது, முக்கியத்துவமானது, அற்புதமானதுன்னு சொல்கிறது.
மற்ற இல்லாட்டி நீங்கள் சிவனுக்கு மகனாக பிறக்கலாம், இல்லாட்டி மகளாக பிறக்கலாம். இது இன்னும் இதை நீங்கள் தாண்டி உங்களுக்கு ஒரு பக்தி இருந்தால், உங்களுக்கு ஒரு குருநாதர் மீது பக்தி இருந்து நீங்கள் ஜபிக்கிற மந்திரங்கள் வந்து உயிர் பெற்றிருந்தால், என்னுடைய பல ஏற்கனவே உள்ள வீடியோக்களில் மந்திரம் எப்படி உயிர் பெறுதுன்றதை கற்றுக் கொடுத்திருக்கேன். சும்மா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நீங்கள் சொன்னதுக்கு வேறு இல்லை. நீங்கள் மந்திரத்தை உச்சரித்தால் அந்த மந்திரம் மாறி உங்களை உச்சரிக்கணும். நீங்கள் மறந்தாலும் கனவிலும் நினைவிலும், இது ஷோட்டாக சொல்கிறதுக்காக. ஆகவே உங்களுடைய அந்த மந்திரம் நீங்கள் உங்களுக்கு சரியாக வேலை செஞ்சால், நீங்கள் பெண்ணாக இருந்தால் சிவனுக்கு மகள், நீங்கள் ஆணாக இருந்தால் சிவனுக்கு மகன் அப்படின்னு சொன்னால் கடவுளே, அதாவது அப்பா, சிவன் உங்களுக்கு அப்பா, அதாவது குரு, குருவே அப்பா, இது நடக்கும். இது வந்து இந்த உங்கள் நான் ஏற்கனவே சொன்ன இந்த மைண்ட் செட் உங்கள் நீங்கள் வளர்ந்த நிலையில் இருந்திருந்தால் நீங்கள் அந்த அந்த இந்த நீங்கள் ஞானம் அடைகிறீங்க. ஏதாலும் ஒரு கடவுளுக்கு பின்னால், ஏதாலும் ஒரு மதத்துக்கு பின்னால், இல்லாட்டி ஏதாலும் ஒரு உளவியல் கற்கை நிறை, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், ஏதாலும் ஒன்றோட ஒரு மனிதனுக்கு ஒரு பற்று இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு இது நடக்காது. ஏதாலும் ஒரு சமயத்தை பின்பற்றவனுக்கு எந்த சிவராத்திரி அனுபவம் அந்த அனுபவம் வராது. அவர் வந்து ஏதோ ஒரு சடங்கை செஞ்சு போட்டு போகிற கூட்டத்தில் அவர் இருப்பார். அது மாதிரி தான் ஏதாலும் ஒரு கடவுளில் நம்பிக்கை வச்சவன் அவனுக்கும் இது இந்த சிவராத்திரியின் முக்கியத்துவம் தான். இது என்னன்னு சொன்னால் இது வந்து மனிதனுடைய உள்கட்டமைப்பை, மனதை மனிதன் மனிதன் பிடியிலிருந்து விடுபட்டு மனதை கடக்கிறதுக்கு உரிய வேலையை பார்க்கறது தான் இந்த இரவு. ஏன்னு சொன்னால் சிவன் அதுக்குரியவர். சிவன்ன்றதை வந்து அந்த கரெக்டர் வந்து மனிதனுடைய மைண்டுக்கு அங்கால் உள்ளது, எந்த ஒரு கட்டுப்பாடு கண்ட்ரோலையும் வராதது. அந்த எனர்ஜி ஆக்கிரமிப்பு இங்கே இருக்குது. என்னன்னா அது ஆதி யோகிற உடல் வந்து அதனூடாக இருக்குது. அதில் இங்கே இங்கே அதனுடைய தாக்கம் இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே வானவர்கள் இருக்காங்க, தேவர்கள் இருக்காங்க. இப்போ ஏனைய ஜீவர் மனிதனுக்கு மட்டும்தான் ஒன்றை சாய்ஸ் பண்ணிக்கலாம், இப்படியும் போகலாம், இல்லாட்டி அப்படியும் போய்த்துக்கலாம். ஏனைய ஜீவராசிகள், ஏனைய உயிரினங்கள், பிரபஞ்சத்தில் உள்ள ஏனைய உயிரினங்கள், இந்த ஏனைய உயிரினங்கள் லிஸ்ட்லாம் தேவர்கள், முனிவர்கள், இந்த தேவர்கள், வானவர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஃபிக்ஸ்ட் ப்ரோக்ராம். அதில் இந்த வானவர்கள், இந்த தேவர்கள் வந்து இந்த எனர்ஜியை வந்து மக்களுக்கு பூமியில் இந்த மனுஷனுக்கு கடத்துறதுக்குரிய வேலையை ஒர்க்கை பண்ணுறாங்க இந்த அன்றைக்கு. அதனால் இது மகத்துவமானது, இது முக்கியத்துவமானது. இதை இந்த நாளை நீங்கள் ஓய்வான நிலைமையிலிருந்து மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டு இல்லாட்டி பக்தி பாடல்கள் கேட்டுக்கலாம், நறுமணங்களை வச்சு தனிமையில் நீங்கள் முழு நாளும் தூங்காமல் இருந்து அன்பு நம்பிக்கை பக்தி யோட இருந்தீங்களாம் அப்படின்னா உங்களுக்கு இது வேலை செய்யும். கண்டிப்பாக சொல்லிட்டேன். ஏதாலும் ஒரு சமயத்துக்கு பின்னால், ஏதாலும் ஒரு சாமிக்கு பின்னால் போகிறவனுக்கு, சமயத்துக்கு பின்னால் போகிறவனுக்கு, இல்லாட்டி வேறு வேறு படிப்புகள் இருக்கு அதுகளுக்கு பின்னால் போகிறவனுக்கு இது வேலை செய்யாது. அதாவது மைண்ட் ஃப்ரீ, மன மனதின் பிடியிலிருந்து விடுபட்ட நிலையில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை செய்யும். இல்லாட்டி மனதின் பிடியிலிருந்து விடுபடுவதற்குரிய முயற்சியில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை செய்யும். அதாவது ஒரு ஞானி, ஒரு உண்மையான ஒரு ஞானமடைந்த ஒரு ஞானிகிட்ட சரணடைந்து தீட்சை பெற்று அவர் வழி அவர் சொல்கிற தியானங்களையும் பயிற்சிகளையும் யார் பயிற்சி பண்ணிக்கிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இது நிகழும். மற்ற ஆட்களுக்கு எவ்வளோ புத்தரை பின்பற்றின கொஞ்சம் பேர் இருக்காங்க, சிவனை பின்பற்றணுன்ற இருக்காங்க, ஜீசஸை பின்பற்றணும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து சமய சடங்கு சம்பிரதாயத்திலேயும் அது செத்து சாகிறதுக்கு இடையில அவங்கள வந்து அவங்கள ஏமாற்றி கொள்கிற அந்த லிஸ்ட்டில் அது போகும். ஆகவே இதை இந்த சிவராத்திரியை உங்களுக்கு உங்களுக்குள்ள நிகழ்த்துக்கு நிகழ்கிறதுக்கு அதை நீங்கள் அதை பார்த்துக்கிறதுக்கு என்ன வழின்றது சொல்லிட்டேன்னா, அதில் நீங்கள் என்னத்தை பார்க்க போகிறீங்க, என்ன உங்களுக்கு நடக்க போகுதுன்றது சொல்லிட்டு தான் நடக்கும். என்னென்னு சொன்னால், நீங்கள் நான் சொன்ன அந்த மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துச்சாமான்னு சொன்னால், இல்லைன்னா நீங்கள் சிவனுக்கு மகனா இல்லாட்டி மகளா பிறந்தீங்களாமான்னு சொன்னால், நீங்கள் உங்களோட குண்டலினி சக்தி மேலே வந்துடும், உங்களுக்கு நெத்திக்கால் துறப்பற்றும், நீங்கள் காமத்தை கடந்து வர இருப்பீங்க. நீங்கள் எந்த மனதின் பிடியில் நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் செல்ல மாட்டீங்க. எனக்கு நீங்கள் பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரிதான், இவ்வளோதான் வறுமையில் இருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு கொம்ப்ளைன் நீங்கள் செல்ல மாட்டீங்க. யாருக்கிட்ட போய் நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன், காதல் தோற்று போயிட்டு, இல்லாட்டி வியாபாரத்தில் பிரச்சனை, நிலத்தில் பிரச்சனை, நீரில் பிரச்சனை, அங்கே பிரச்சனை, உற்று எந்த கொம்ப்ளைன் நீங்கள் செல்லவே மாட்டீங்க. நீங்கள் ஒரு சிறந்த மனிதன் இருப்பீங்க, உண்மை பேசக்கூடியவர் இருப்பீங்க. யாருக்கும் இன்றைக்கு உண்மை பேசக்கூடியவர் இருக்காங்க இருக்காங்களா? ஒரு கணவன் மனைவின்னு சொன்னால் அவங்களுக்கு இடையில ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்ந்தாங்கன்னா அந்த அறுபது எழுபது வருடம் உண்மைக்கு உண்மையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தவங்க இருக்காங்க இருக்காங்க இருந் இருக்கா இருந்தாங்க இருப்பாங்க, எதிர்காலத்திலும் வரும். ஆனால் இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க நீங்கள் உங்களை பாருங்கள். சொல்லியும் திருந்தாத கூட்டங்கள் இருக்க, சொல்லாமலுக்கே திருந்த வேண்டிய பண்பாடெல்லாம் மனுஷனுக்கு இருக்க வேண்டியிருக்குது. அதாவது வாழ்க்கையை அதன் கலையில் நீங்கள் வாழறதுக்குரிய தகுதியில் போகிறதுக்கு இன்றைய நாள் வந்து மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாகி.
அந்த அந்த எனர்ஜி இன்றைக்கு எனர்ஜி இப்படி தான் வேலை செய்யும். ஆக இங்கே நான் சொல்லிட்டேன், இது யாருக்கு வேலை செய்யும், இது உங்களுக்கு வேலை செய்யணும்னா நீங்கள் என்ன செய்யணும் என்றது எல்லாத்தையும் நான் இங்கே முடிஞ்ச அளவுக்கு திட்ட தெளிவாக சொல்லிட்டேன். என்னுடைய ஏனைய என்னுடைய முந்தைய வீடியோக்களில் இதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இன்றைக்கு விரும்பினீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு சிவராத்திரி நாளாக இருக்கிறதால நீங்கள் உங்களுடைய என்னுடைய ஏனைய வீடியோக்களையும் பார்க்குறது, நீங்கள் உங்களோட முள்ளந்தண்டு இப்படி நேராக வச்சுட்டு என்னுடைய ஏனைய வீடியோக்களையும் கவனமாக படிக்கிறது, அதனோட உங்களுக்கு உடன்பாடெல்லாம் வாரது வந்து தியானத்துக்கு மேலே ஒரு செயலொன்று நீங்கள் செய்கிறதுக்கு சமனாக மாறும். ஆகவே அப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சு நான் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கேட்டு நீங்கள் அதை நம்பி இந்த இரவை நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்யும். அதில் முதலாவது இந்த கெமிக்கல் ரிவர்ஸ்ன்றது வந்து ஒரு வளர்பொருள். இப்போ நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் இதை பற்றி சொல்லிக்கிறேன். உதாரணத்துக்கு மனுஷன் சொல்லுவான், சாமி சிவன் வந்திறங்கிட்டான், இல்லாட்டி சாமி வந்திறங்கிட்டான், இப்படிலாம் ஆடுவான். அது கற்பனை மனிதனுடைய, அது பொய். அப்படி இல்லை. சாமி வந்தால் ஒரு மனுஷனில் வந்தால் சாமி என்ன வந்து குருவினுடைய ப்ரெசன்ஸ், அதாவது நீங்கள் குருவை உணர்ந்தால், நீங்கள் உங்களுக்கு உள்ள உள்ள கடவுள் தன்மையை உணர்ந்தால், இல்லை நீங்கள் உங்களுக்குள்ளே பார்த்து உங்களுக்குள்ளே உள்ள அந்த ஒளி உன்னூடாக உங்களுக்குள்ளே நீங்கள் பா உங்களை பார்த்துக்கிட்டீங்களா நம்ம மனுஷன் ரெண்டு நிகழும் உண்டு. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கருணை இருக்கு, அதுக்கு எதிரானதும் இருக்குது. அது உங்களுக்கு நீங்கள் ஞானம் அடைய அடைகிற நேரம் இல்லை, அடைகிற நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தினுடைய கருணை, இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த தன்மையை நீங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷன் ஒன்று சந்தோஷமாகவும் மிகவும் குதூகலமாகவும் மிகவும் ஆனந்தமான மனிதராக இருப்பீங்க. அது முதலாவது ஞானோதயம் ஏற்பட்டால் சில நிமிடங்களுக்கு அது ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் சந்தோஷத்தில் இருப்பீங்க. பல நிமிடங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா பெரிய கொண்டாட்டமே அங்கே நடந்துடும். இதில் வந்து இயற்கை கருணை இருக்குது. இந்த நிகழ்வுகள் நடக்கிற நேரத்தில் உதாரணத்துக்கு ஒருவர் ஒருவருக்கு இறப்பு நடக்குது. இறப்பு நடக்கிற நேரத்தில் இயற்கையின் கருணை ஒன்று இருக்குது. இல்லைன்னு சொன்னால் அவனால் இறந்து இயலாமல் போய்த்திரும், அந்த உடலை விட்டு பிரிஞ்சு இயலாமல் போய்த்திரும். ஆகவே அதில் அவர் ஒரு குழந்தை ஈஸியாக பிரசவி பிரசவிக்கிற மாதிரி இந்த ஞான நிகழ்வுகள் நிகழ்கிற நேரத்தில் வந்து அவர் அந்த குறிப்பிட்ட டைமில் குறிப்பிட்ட இடத்துக்கு அது கொண்டு போய் அந்த நிகழ்வு அங்கே நடத்த வைக்கும். அது அது இயற்கிற ஒரு இப்போ தூக்கணாங்குருவி எங்கே இப்படி கூட்ட காட்டுது, அதே மாதிரி தானே அது இருக்குது. இல்லைன்னு சொன்னால் சிலர் பார்த்து பார்த்தா அவரை பார்த்து பேருக்கு பைத்தியமான்றுவாங்க. அவ ஏதோ அவருக்கு ரொம்ப சந்தோஷத்துலேயோ ஒரு ஆனந்தத்துலேயுமே இருப்பார். இது கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்ந்துச்சுன்னா சந்தோஷமான மனிதராக இருந்துக்கிட்டு இருப்பார்.
ரொம்ப சிரித்து கலகலப்பாக சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தினுடைய அடுத்த சைட்டை அவர் ஞானோதயத்தில் அவர் அந்த அடுத்த சைட்டை கண்டார் அப்படின்னா அவர் பேச்சு மூச்சு இல்லாமல் குந்தி நடத்த குந்துவார், அழுகையும் கண்ணீரும் அவருக்கு நடக்கும். நாலஞ்சு நாள் பத்து நாள் மூணு நாள் ஒரு இடத்தையே அந்த குந்தி நாள் குந்தினா தான் இருந்துருவார். இப்படி நடந்திருக்கு, மகரிஷிக்கு நடந்திருக்கு. அவர் எலி அடித்து கூட அவர் உடம்புல அவருக்கு விளங்காமலுக்கு இருந்திருக்கு. இந்த மாதிரியான நிகழ்வு தான் நடக்கும். பேச்சு மேலே மூச்சு மேலே குந்தின குந்து கண்ணீர் ஆகவே போய் அப்படி முடியும். இது சும்மா வேப்பிலை எடுத்தெல்லாம் இப்படி ஆடுகிறது இல்லை. இதை என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இந்த சிவனுடைய சிவராத்திரியில் இந்த நடக்கக்கூடிய அந்த நிகழ்வில் ஒரு கெமிக்கல் ரிவர்ஸ் நடந்தால் அதனுடைய ஃபீலிங்ஸ் வந்து உங்களோட அந்த அணுக்கள் ரத்தத்திலோடி, அது மூளையிலோடி, இதயத்திலோடி, சதையில் வந்து எல்லாம் வந்து சக்கரங்களை திரும்ப அது எல்லாம் முழு உடலில் அது வளர்ச்சி பெறும்போது தான் அதை நீங்கள் உணர்வீங்க, அது நம்மளுக்கு அப்படி நடந்துட்டு. அதுதான் அப்போ நீங்கள் ஒரு ஞானமடைந்த ஒரு ஞானிகிட்ட உங்களுக்கு தொடர்பு இருக்கும்போது அவர் கண்டுக்குவார் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. இப்போ குழந்தை குழந்தை பெற்றுக்கிட்ட தாய்மார்கள் தான் இன்னொரு கற்பனை தாயை பற்றி தெரிகிற மாதிரி இது ஞானிகளுக்கு அது தெரியும். ஆனால் இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு தான் நடக்குது. அதே மாதிரி நீங்கள் சிவனுக்கு மகனாகவோ இல்லாட்டி மகளாகவும் பிறக்கலாம்னாலும் இது வந்து ஞானோதயம். இந்த இன்றைக்கு உங்களுடைய நீங்கள் யாராலும் ஒரு குருவில் பக்தி வச்சு சரணாகதி பக்தி வச்சு தீட்சை எடுத்து சரணா அடைந்த நிலைமையில் உங்களோட பக்தி இருந்து இருக்கும். அந்த பக்தியில் ஏற்படுற அந்த முக்தி இன்றைக்கு நிகழ முடியும். அப்போ அதில் நீங்கள் சிவனுக்கு மகனா மகளான்றதை தீர்மானிக்கலாம். இன்றைக்கு இதாவது பௌர்ணமி நாளில் அமாவாசை நாளில் நிகழ்கிற மாதிரி ஒரு இந்த நிகழ்வு இந்த அதுலேயும் இந்த இன்றைக்கு வந்து ஸ்பெஷல் கூட என்னென்னா இங்கே தேவர்கள் வானவர்களுடைய இதை ஆதிக்கம் எல்லாம் இன்றைக்கு அதிகமாக இருக்கும். இதை வந்து ஏன் எல்லா ஜீவராசிகளும் பார்த்துக்கிட்டு இருக்குது, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆகவே இது இந்த சிவராத்திரியினுடைய இந்த நிகழ்வு யாருக்கு நிகழும்னா சொல்லிட்டு இந்த ஏதாலும் ஒரு சமயத்தை பின்னால் போகிறவனுக்கு, இந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவனுக்கு, கடவுளை நம்புறான்னு சொன்னால் அவன் கடவுளை காணோம்னு சும்மா நம்புறான்னு சொல்கிறான். இவனுக்கு எல்லாம் அது இது நடக்க மாட்டுது, அவன் போகிறது வேறு, நான் என்ன சொன்னது வேறு. உங்களுக்கும் இது நடக்கணும்னு சொன்னால் என்னுடைய இன்றைக்கு தான் நான் இந்த வீடியோ பேசுகிறேன். இன்றைக்கு உங்களுக்கு நீங்கள் இதுக்கு ஆயத்தமாகணும் அப்படின்னா என்னுடைய எல்லா வீடியோக்களையும் இன்றைக்கு நல்லா படித்து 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 பார்த்துட்டு ஏழு மணி நேரம் கொமெண்ட்ஸில் உள்ள சொல்லிட்டுங்க. மற்றது நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இது கண்டிப்பாக நடக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவனை பற்றி சிவன் தான் பேசலாம், மற்றவங்க பேசுவாங்க பேசலாம், மற்றவங்களுக்கு அந்த இதை கொடுக்க முடியாது, அது க கடத்த முடியாது. மற்றவர்கள் அது எவ்வளோ தான் பேசினாலும் அவங்க ரோங்க தானே அவரை பற்றி அவங்க பேசுவாங்க. என்னோடய யூடியூப் யூடியூப் சேனலில் வந்து சிவன் என்னன்றதை பற்றி ரொம்ப தெளிவாக அங்கேயும் சொல்லியிருக்குது. கோடியில் ஒன்றுக்கு தான் இந்த உண்மையான விருப்பங்கள் ஏற்படுறது. பெரும்பான்மையானது வந்து முட்டாள்தனத்தில் இருக்குது, அதுக்கு சொல்லி புரிய வைக்க இயலாது அப்படின்னு இருக்குது. நன்றி.